வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பவுலிஸ் பெனிட்டஸ் கூஞ்சன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிக ஆபத்தான பகுதிகளில் உள்ள வீடுகளை மீள நிர்மாணிப்பதற்கான மாற்று காணிகளை கண்டறியும் பணிகள் ஆரம்பம். அனர்த்தங்களினால் பதினாறாயிரத்திற்கும் அதிகமான கால்நடை பணிகளுக்கு சேதம். விரைவில் நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கை. அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான ஜனாதிபதி குழு இன்று கூடுகின்றது. ரம்புக்கனை குருநாகல் வரையிலான ரயில் சேவைகள் நீடிப்பு. சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றும் தொடர்கிறது. தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலை கொண்டிருப்பதால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணியின் பின்னர் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதனிடையே சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது.
அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான ஜனாதிபதி குழு இன்று இரண்டாவது நாளாகவும் கூடுகின்றது.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சர்வதேசத்திடமிருந்து கிடைக்கும் நிவாரண உதவிகளை முறையான ஒருங்கிணைப்புடன் குறித்த மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக ஜனாதிபதியால் இந்த குழு நியமிக்கப்பட்டது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையிலான இந்த குழுவில் எட்டு உறுப்பினர்கள் அங்கத்துவம் வகிக்கின்றனர். நிவாரண உதவிகளை வழங்கும் வேலை திட்டம் தொடர்பில் பொதுமக்களுக்கும் தூதரகங்களுக்கும் அறிவிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார்.
அனர்த்தங்களினால் சேதமடைந்து அனைத்து கால்நடை பண்ணைகளுக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அனர்த்தங்களின் காரணமாக பதினாறாயிரம் கால்நடை பண்ணைகள் சேதமடைந்துள்ளதாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. கோழி பண்ணைகளை அதிகளவில் சேதமடைந்துள்ளதாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கே கே சரத் தெரிவித்தார். சேதமடைந்துள்ள அனைத்து கால்நடை பண்ணைகளுக்காகவும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பான விண்ணப்பங்களை விரைவாக பூர்த்தி செய்து கால்நடை வைத்திய அலுவலகங்களில் சமர்ப்பிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
அதிக ஆபத்துள்ள பகுதியில் உள்ள வீடுகளை வேறு பாதுகாப்பான இடங்களில் நிர்மாணிப்பதற்கான மாற்று காணிகளை அடையாளம் காணும் செயல்முறை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் உள்ள வீடுகளை வேறு பாதுகாப்பான இடங்களில் நிர்மாணிப்பதற்கான மாற்றுக் காணிகளை அடையாளம் காணும் செயல்முறை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். குறித்த புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக ஏற்கனவே பல காணிகள் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அதிக ஆபத்தான பகுதிகளில் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகள் குறித்த தகவல்களை சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் வீடமைப்பு அதிகார சபையின் தொழில்நுட்ப அதிகாரிகளால் இந்த தகவல்கள் சேகரிக்கப்பட உள்ளன. இதற்கமைய வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருந்தாலும் அது அதிக ஆபத்தான பகுதிகளில் இருந்தால் அதற்காக புதிய வீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், தனிநபர்கள், வர்த்தகம் மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய நிவாரண திட்டம் நடைமுறையில் உள்ளது. இதன்படி வீடுகளை சுத்தம் செய்ய வழங்கப்படும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிராம உத்தியோகத்தர்களால் வழங்கப்பட்டு வருகின்றது.
ரம்புக்கனை, பொல்ககாவெல மற்றும் குருநாகல் வரையிலான ரயில் சேவைகள் நீடிக்கப்பட்டுள்ளன.
ரம்புக்கனை, பொல்கஹவெல, குருநாகல், கணேவத்த, நாத்தாண்டியா மற்றும் கொச்சிக்கடையிலிருந்து கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் நோக்கி இன்று சேவைகளை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமைகளின் காரணமாக அம்பேபுச மற்றும் அலோவ பகுதிகளுக்கு இடையிலான புஜமுவ ரயில் கால்வாய் சேதமடைந்தமையின் காரணமாக பிரதான ரயில் மார்க்கம், வடக்கு மார்க்கம் மற்றும் கிழக்கு மார்க்கங்களில் அம்பேபுச வரை ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டிருந்ததாக ரயில்வே திணைக்கள ஊடக பேச்சாளர் அசங்க சமரசிங்க தெரிவித்தார். ராணுவத்தினரின் ஒத்துழைப்பில் சேதமடைந்த கால்வாய் சீர் செய்யப்பட்டு பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. பலத்த மழையுடனான சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
அனர்த்தங்களுக்குள்ளான சிறுவர்களின் பாதுகாப்புக்காக விசேட வேலைத்திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களினால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் அதிகளவான சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய புத்தளம் மாவட்டத்தில் நாற்பத்தி மூவாயிரம் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் பதினான்காயிரத்து எழுபத்தி ஏழு சிறுவர்களும் குருநாகல் மாவட்டத்தில் எண்ணாயிரத்து நானூற்று மூன்று சிறுவர்களும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெபானம கலேகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐந்து இரண்டு ஐயாயிரம்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை பதிமூன்றாவது நாளாகவும் இன்றும் முன்னெடுக்கப்படுகிறது.
புத்தளம் மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை இன்று கையளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கந்தலாய், சேருவில மற்றும் கம்பஹா உள்ளிட்ட சில பகுதிகளில் நேற்று நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருந்தன. மாத்தறை நோக்கி சென்றிருந்த சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் ரிவஸ்டன், எடன்வல, கூம்பியன்கொட, திபட்டுவாவ கனிஷ்ட வித்தியாலயம் அமைந்துள்ள பகுதி ஆகிய இடங்களில் மிகவும் சவாலான சூழ்நிலைக்கு மத்தியில் மக்களுக்கு நிவாரணங்களை பகிர்ந்தளித்தனர். நுவரெலியா நோக்கி பயணித்த சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழு பல சவால்களை கடந்து வலப்பனை வதுமுள்ள மேற்பிரிவு மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றிருந்தது. எமது நாட்டின் நன்கொடையாளர்களினால் வழங்கப்படும் உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வான்வழி, தரைவழி மற்றும் கடல் வழியாக வழங்கப்பட்டு வருகின்றன. கொழும்பு இரண்டு பிரேபுக் பிளேஸில் அமைந்துள்ள சக்தி சிரச தலைமையகம், தெபானம கலையகம், காலி கஹாந்துவத்த பகுதியிலும் தொடர்ந்தும் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும்.
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெபானம கலேகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐந்து இரண்டு ஐயாயிரம்.
இண்டிகோவின் பத்து சதவீதமான விமான சேவைகளை குறைக்குமாறு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
மத்திய தகவல் ஆணையகத்தில் வெற்றிடமாக உள்ள எட்டு பதவிகளுக்கும் அடுத்த தலைமை தகவல் ஆணையாளர்களை தீர்மானிப்பதற்காகவும் பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட மூவர் கொண்ட குழு இன்று கூடி ஆலோசனை நடத்தவுள்ளது. மத்திய தகவல் ஆணையகத்தில் தலைவர் பதவியுடன் சேர்த்து மொத்தம் பத்து பணியிடங்கள் காணப்படுகின்றன. தற்போது இரண்டு தகவல் ஆணையாளர்கள் மாத்திரமே உள்ளனர். கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தலைமை தகவல் ஆணையாளர் பதவி விலகியதன் பின்னர் புதிய தலைவர் நியமனம் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இண்டிகோவின் பத்து வீதமான விமான சேவைகளை குறைக்குமாறு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் புதிய பணி நேர வரம்பு விதிகளினால் இண்டிகோ விமான சேவை கடந்த சில நாட்களாக கடுமையாக பாதிக்கப்பட்டது. கடந்த வாரத்தில் மாத்திரம் நாடு முழுவதும் நாளாந்தம் ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதன் காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் சிக்கலை எதிர்கொண்டனர். இதனிடையே இது தொடர்பாக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு இண்டிகோ நிறுவனத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. மேலும் இண்டிகோ விமானங்கள் ரத்தான நிலையில் பணத்தை திருப்பி வழங்குவதற்கும் மத்திய அரசாங்கம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. இதற்கமைய விமான பயணச்சீட்டுக்கான கட்டணத்தை இண்டிகோ நிறுவனம் மீள செலுத்தியுள்ளது. மேலும் பயணிகளுக்கு விமான பயணச்சீட்டிற்கான தொகையை மீள வழங்கிய இண்டிகோ நிறுவனம் அவர்களின் உடைமைகளையும் மீள வழங்கியுள்ளது. மேலும் படிப்படியாக விமான சேவைகள் மீண்டும் வழமைக்கு திரும்பும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு இண்டிகோவின் பத்து வீத விமான சேவைகளை குறைக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் விமான நிலையங்களில் ஏற்பட்டுள்ள இடையூறுகளை தொடர்ந்து இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாக்குநீரிணை கடற்பகுதியில் பலத்த சூறைக்காற்று எச்சரிக்கை காரணமாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதி, தென் தமிழக கடலோர பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, குமரி கடல் பகுதிகளை ஒட்டிய மாலைத்தீவு பகுதிகளில் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று மீனவர்களுக்கு மீன்பிடி அனுமதிக்கான அனுமதி வழங்கப்பட மாட்டாது எனவும் மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. மேலும் மீன்பிடி இறங்குதளங்களில் படகுகளை இடைவெளி விட்டு பாதுகாப்பாக நிறுத்தி வைக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.